வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
தேனூறும் இதழ் சுகமா? அத்தியாயம் 30. ஆமா, இந்த அலங்காரம் ஒண்ணுதான் குறைச்சல். என்னவோ நாங்க முதலிரவை கொண்டாடி கிழிக்கிற மாதிரி கூடை கூடையா மல்லிகை பூவை கொட்டி வச்சிருக்காங்க. அவ அப்படியே என்னை தொட விட்டுட்டாலும். அங்கலாய்த்து கொண்டே கட்டிலில் கிடந்த ரோஜாப்பூ ஒன்றை எடுத்து தூக்கி எறிந்தான் வரதன். இப்ப எதுக்கு உனக்கு இந்த எரிச்சல்? இந்த அலங்காரத்தை பார்த்தா இல்ல அவ உன்னை தொடவிட மாட்டான்கிறதுக்கா? மனசாட்சி முன்வைத்த உண்மையை ஒத்துக்கொள்ள மனம் வராமல், சீ உள்ளே போ, நீ நேரங்கெட்ட நேரத்துல வந்துகிட்டு. முகத்தை சுளித்து மனசாட்சியை அடக்கி வைத்தவனுக்கு உண்மையிலுமே தாபம்தான். அன்று முத்தமிட்டதிலிருந்தே ஏதேதோ புதுவித உணர்வுகள் கிளர்ந்தெழுந்து அவனை இம்சித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. அதிலும் அரைகுறையாக என்றாலும் முழுதாக உணர்ந்த பெண்ணவளின் மேனியின் மென்மைகள் இதோ இப்பொழுது நினைத்தால் கூட ரத்தம் சூடேறி உணர்வுகள் பேயாட்டம் போட ஆரம்பிக்கின்றன. அதை அவளிடம் வெளிக்காட்டிக் கொள்ளவே கூடாது என்று வீம்பு அவனுக்கு. போயும் போயும் இவளிடமா என் மனம் மயங்க வேண்டும் என்ற எரிச்சல் அவனுக்கு. சே, வரட்டும் வச்சுக்கிறேன். எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை கல்யாணம் பண்ணிக்க துணிஞ்சிருப்பா. தலையை கோதியபடி எரிச்சலுடன் திரும்பியவனின் பார்வையில் மிதமான அலங்காரத்துடன் அந்த அறைக்குள் நுழைந்த விபாஷினி வந்து விழுந்தாள். வெண்பட்டில் கரும்பச்சை வண்ண பார்டர் வைத்த புடவையில் தலை நிறைய மல்லிகை பூவுடன் உள்ளே நுழைந்தவளை பார்த்தவுடனேயே மனதிற்குள் இருக்கும் வீம்பு தவிடு பொடியாகி காற்றில்
உணர முடியும்.
இந்த பஜாரி இன்னைக்கு என்ன இவ்வளவு அழகா தெரியறான்? வாயை பிளந்து சிறு ஆச்சரியத்துடன் அவளையே பார்த்து கொண்டிருந்தவனின் மனம் முன்வந்து அவனை உலுக்கியது. அடே வரதா, அத்தனை டைலாக் பேசிட்டு இப்போ குரங்கு வாழைப்பழ கடையை வெறிக்கிற மாதிரி வெறிச்சிட்டு இருக்கிற. உன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்து. மனம் மண்டையிலேயே ஓங்கி அடிக்க தொண்டையை சிறுமிக் கொண்டவன் பார்வையை திருப்பிக் கொண்டான். கதவை தாளிட்டு விட்டு உள்ளே வந்தவள் கையிலிருந்த பால் சொம்பை நங்கென்று டீப்பாயின் மேல் வைக்க நிறைந்த சொம்பில் இருந்த பால் தழும்பி சிறிதளவு கீழே விழுந்தது. ஏய், அட்லீஸ்ட் இப்பவாவது பொண்ணு மாதிரி நடந்துக்கொடி, பஜாரி மாதிரி நங்குன்னு சொம்பை வைக்கிற. நாணத்துடன் தலை குனிந்து வந்து அந்த சொம்பை தன் கையில் கொடுக்கவில்லையே என்ற எரிச்சல் அவனுக்கு. ஹலோ, பார்த்தா எப்படி தெரியுது? நான் பொண்ணுதான். இனி பஜாரி அது இதுன்னு பேசினா சாப்பாட்டுல விஷத்தை வச்சு கொன்னுடுவேன். சீறிக்கொண்டு வந்தவளை மேலிருந்து கீழாக மேய்ந்தவன், மன்னிச்சுடுமா, நீ பொண்ணுதான், பார்த்தாலே தெரியுது. உதட்டை வளைத்து ஒரு மார்க்கமாக சிரித்தவனின் பார்வை எங்கேயோ படிந்து பின் அவள் கண்களை பார்க்க அவளுக்கு வந்ததே கோபம். பொறுக்கி. கோபத்தில் முகம் சிவந்தவள் அவனை அறைய கை ஓங்கி விட்டாள். அசால்ட்டாக கையை பற்றி தள்ளிவிட்டவன், பொண்டாட்டிக்கிட்ட எல்லா புருஷனும் பொறுக்கிதான் என்றான் சிறு சிரிப்போடு. ஓ, அந்த எண்ணம் வேற உனக்கு இருக்குதோ? உலகத்துல கடைசி பொண்ணா நீ இருந்தால் கூட உன்னை பார்க்க விரும்பலைன்னு சொன்னல்ல. இப்போ உன்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் நீ என்னைத்தான் பார்த்துட்டு இருக்கணும், வேற வழி இல்ல. அதுக்குத்தான் பிடிவாதமா நின்னு இந்த கல்யாணத்தை பண்ணினேன். இல்லைனா ஒரு வேலைக்காரனை கல்யாணம் பண்ண ஆசையா என்ன எனக்கு? முதல்ல என் ஸ்டேட்டஸ் என்ன, உன் ஸ்டேட்டஸ் என்ன? கூலிக்கு வேலை செய்யறவன் நீ. அவள் பேசிக்கொண்டே போக, ஏய் என்ற அவனது கர்ஜனையில் பேச்சை நிறுத்தி நிமிர்ந்து பார்த்தாள். கட்டுமஸ்தான உடல்வாகுடன் தன் 6 அடி உயரத்திற்கும் ஐயனார் போல நிமிர்ந்து நின்றவனைக் கண்டு அவளுக்கு சிறு பயம்தான். இருந்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அப்படியே நின்றாள்.
தேவையில்லாம வார்த்தைகளை விட்டு என்னை கோபப்படுத்தி பார்க்காதே விபாஷினி. உரிமை இல்லாதப்பவே உன் ரூம்குள்ள அத்துமீறி நுழைஞ்சவன் நான். முழு உரிமையோட இப்ப என் பக்கத்துல இருக்கிற இந்த வேலைக்காரனோட குழந்தையே சுமக்கிற மாதிரி ஏதாவது பண்ணி வச்சுட போறேன். கவனமா இருந்துக்கோ. வார்த்தைகள் கோபமாகத்தான் வந்தன. ஆனால் மனதில் துளியளவு கூட கோபம் இல்லை. ஏனென்று தெரியவில்லை, இப்பொழுதெல்லாம் அவள் என்ன பேசினாலும் வம்பிழுத்து அவளை சீண்டி பார்க்க வேண்டும் என்றுதான் தோன்றுகிறதே ஒழிய முன்போல் கோபம் வருவதில்லை. சீ, கை மட்டும் மேலே பட்டுச்சு கொன்னுடுவேன் கொன்னு. பாருடா, அப்ப டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? கேலியாய் சிரித்தவன் அவளை நெருங்க அவளோ டீப்பாயிலிருந்த சொம்பை எடுத்து பாலை அவன் முகத்திலேயே ஊற்றிவிட்டாள். ஏ லூசு, என்னடி பண்ணின? முகத்தில் வழிந்த பாலை கையால் வழித்தெறித்தவன் அவளை பார்த்து கத்த, பாலாபிஷேகம். இந்த முறை ஆறிப்போன பாலை ஊத்தினேன். அடுத்த முறை கொதிக்க கொதிக்க காஃபியை ஊத்திடுவேன், பார்த்துக்கோ. சுட்டு விரலை நீட்டி மிரட்டியவளை பார்த்தவனின் பார்வை சட்டென்று நிறம் மாறியது. தழைய தழைய புடவை கட்டி கழுத்தில் அவன் கட்டிய மஞ்சள் தாலியுடன் அவனெதிரே நின்று உரிமையுடன் அவனை மிரட்டி கொண்டிருந்தவளை காண காண உள்ளுக்குள் ஏதோ ஓர் மாற்றம். இமைக்காமல் அவளையே பார்த்தபடி முன்னேறியவனின் பார்வையில் தெரிந்த வேட்கை அவளுக்குள் உதறலை கொண்டு வந்தது. அங்கேயே நில்லு, கிட்ட பின்னால் நகர்ந்தவனின் கையில் டீப்பாயிலிருந்த ஆப்பிள் கிடைக்க ஏதோ பெரும் ஆயுதம் கிடைத்தவள் போல தூக்கி அவன் மேல் எறிந்தாள்.
திணறிய
அழகாக ஒரு கடி கடித்துவிட்டு அவளைத்தான் பார்த்தான்.
கொண்டவன்
பார்வை என்னமோ வெட்கமே இல்லாமல் அவளது இதழ்களை மொய்த்தது. டேஸ்ட் அமோகம்தான். கையிலிருந்த ஆப்பிளை சொன்னானா இல்லை அன்று சுவைத்த அந்த ஆப்பிள் உதடுகளை சொன்னானோ அவனுக்குத்தான் வெளிச்சம். அவனது பார்வையும் பேச்சும் அடிவயிற்றில் பயப்பந்தை கிளப்பிவிட அங்கிருந்து ஓட பார்த்தவளை இரண்டே எட்டில் எட்டி பிடித்து இடையோடு இறுக்கியவனின் முகம் பெண்ணவளின் கழுத்து வளைவில் புதைந்தது. என்னை விடுடா. திமிரியவளின் இடையை ஒற்றை கையால் இறுக்கி தன்னோடு அணைத்தவன் அவளது மாறாப்பு சேலையில் தன் முகத்தை புரட்டினான். மலைப்பாம்பாய் சுற்றி வளைத்திருந்த கரத்திலிருந்து அவளால் இன்ச் கூட நகர முடியவில்லை. பெரும் வேங்கையிடம் மாட்டிக்கொண்ட சிறு முயல்குட்டியைப் போலத்தான் அவள் இருந்தாள். ஏசி மெத்தை பாலும் தேனும் என சாப்பிட்டு சொகுசாகவே வளர்ந்தவளின் மேனி வெயில் மழை என்று எதுவும் பாராமல் உழைத்து உழைத்து இறுகிய உடலின் முன்னால் போட்டி போட முடியுமா என்ன? தன் முகத்தில் ஒட்டியிருந்த பாலை சுத்தமாக அவளது
துடைத்துவிட்டுத்தான் நிமிர்ந்தான் அந்த கள்வன்.
சூடா காஃபி என்ன, ரசத்தை கூட கொட்டு, ஆனால் நான் இப்படித்தான் கிளீன் பண்ணுவேன். கூறியவனின் கண்கள் அவளது மார்புச் சேலையை சுட்டிக்காட்டி இமை சிமிட்டியது. இப்பொழுது அவளது பட்டுப்புடவையில் திட்டு திட்டாய் பால்கரைகள். விடு விடு என்னை. திமிரியவளை மேலும் சோதிக்க வேண்டாம் என்று நினைத்தானோ என்னவோ அவள் இடையை பற்றியிருந்த கரத்தை பட்டென்று விலக்கினான். விடத்தான் போறேன். பின்ன உன் கூட குடும்பம் நடத்த எனக்கு மட்டும் ஆசையா என்ன? நான் ஏற்கனவே சொன்னதுதான். இந்த உலகத்துல கடைசி பொண்ணா நீ இருந்தால் கூட உன்
நடத்த மாட்டான்.
கூறியவனுக்கும் தெரியும் தான் கூறுவது முழு பொய் என்று. இப்பொழுதே அவளை கட்டி அணைத்து இதழ்கள் சுவைத்து மார்பில் முகம் புதைத்து இன்னும் இன்னும் என முன்னேற கோடி ஆசை கொட்டி கிடக்கிறதுதான். இருந்தாலும் அவளை சீண்டி பார்க்க வேண்டும் என்ற ஆசை. ஆனால் இந்த வார்த்தைகள் பெண்ணவளை எவ்வளவு காயப்படுத்தும் என்பதை அவன் சிந்தித்து பார்க்கவே இல்லை.
முதலில் எப்படியோ இப்பொழுது கட்டிய மனைவி, உரிமையான கணவன் வாயிலிருந்து வரும் இந்த வார்த்தைகள் எந்த பெண்ணையுமே கலங்க வைத்துவிடும். விபாஷினிக்கும் அப்படித்தான் இருந்தது. இருந்தாலும் அவன் முன்னால் தன் கலங்கிய மனதை காட்டக்கூடாது என்ற வீம்புடன் நடந்து கட்டிலுக்கருகே சென்றவள் ஒரு போர்வையையும் தலையணையையும் தூக்கி எறிந்தாள். என் பெட்ல உனக்கு இடமில்ல, கீழே படுத்து தூங்கு என்றவள் விளக்கை அணைத்து விட்டு படுத்துவிட அவன் ஒன்றும் பேசவில்லை. அமைதியாக கீழே போர்வையை விரித்து படுத்துக்கொண்டான். அவளுக்கு உறக்கம் வந்ததோ என்னவோ, அவன் நன்றாகவே உறங்கினான். சமையலறை கதவில் சாய்ந்தபடி இரு கைகளையும் மார்புக்கு குறுக்காக கட்டிக்கொண்டு நின்றிருந்த அபராஜிதனின் பார்வை நந்தினியைத்தான் முறைத்து கொண்டிருந்தது. இப்பொழுதெல்லாம் சில நாட்களாக அவள் அவனது அறைக்கு வருவதே இல்லை. தேடி வந்து பேசுபவனையும் தவிர்க்க ஆரம்பித்திருந்தாள். மகாவுடன் திருமணம் பேசப்பட்டிருக்கும் நிலைமையில் அவன் மீது காதலை வளர்த்துக் கொள்வது தவறு. அது மகாவுக்கு மட்டுமல்ல, ஒரு வகையில் அபராஜிதனுக்குமே அவள் செய்யும் துரோகமாக மாறிவிடும் என்று மனம் உணர்த்த அவனிடமிருந்து விலக ஆரம்பித்திருந்தாள். இதில் எந்த அளவுக்கு நந்தினி தவித்து போனாலோ அதைவிட அதிகமாக தவித்து போனது என்னவோ அபராஜிதன் தான். அவளது அருகாமை அவனுக்குள் ஏற்படுத்திய மாற்றங்களை அவள் அறிய மாட்டாள். மகாவும் அப்பொழுது யாத்ராவின் காதலில் சிக்கி தனக்குள் உழன்று கொண்டிருந்ததால் எந்நேரமும் குழப்பத்துடன் வளைய வரும் அபியை கவனிக்காமல் விட்டுவிட்டாள். அறைக்குத்தான் வரவில்லை, வீட்டிலாவது சந்தித்து பேச முயன்றால் அதற்கு நந்தினி இடம் கொடுத்தாள்தானே. அவனை கண்டாலே ஏதோ பேயை கண்டதைப் போல ஓடினாள். அன்று வீட்டில் அனைவரும் அவரவர் வேலையில் மூழ்கியிருக்க தனியாக சமைத்துக் கொண்டிருந்த நந்தினி அபராஜிதனிடம் மாட்டிக்கொண்டாள். எதுக்கு இப்பவெல்லாம் ரூம்க்கு வர்றதில்ல நந்து? அடுப்பில் கிளறிக் கொண்டிருந்தவள் திடீரென்று ஒலித்த குரலில் பதறி திரும்பினாள். அவளையே பார்த்தபடி நின்றிருந்தான் அபராஜிதன். முதல் முறையாக அவன் அழைக்கும் நந்து என்ற அழைப்பில் ஒரு நொடி தடுமாறியவள் மறுகணமே எதுக்கு வரணும் வினவியவள் சமையலை கவனிக்கும் சாக்கில் திரும்பிக் கொள்ள அவனோ ஒரு ஆழ்ந்த மூச்சுடன் அவளை நோக்கி வந்தான்.
கொண்டாள்.
என்னை பார்க்கணும்னு உனக்கு தோணவே இல்லையா? ஏக்கமாய் வந்த அவனது குரலில் அவளது கரம் ஒரு நொடி அப்படியே நின்றது. விழிகளை மூடி திறந்து தன்னை நிலைப்படுத்தி கொண்டவள் இல்ல என்று தலையசைத்தாள். பொய், நீ சொல்றது பொய் நந்து. உண்மையாகத்தான் சொல்றேன், உங்களை பார்க்கணும்னு எனக்கு தோணல. அப்படின்னா அதை என் கண்ணை பார்த்து சொல்லு. மகிக்குட்டி சொல்லுவா, பொய் சொல்றவங்களால நம்ம கண்ணை பார்த்து பேச முடியாதாம். இன்றோடு இதற்கு ஒரு முடிவு கட்டிவிட வேண்டும் என்ற உறுதியோடு தன்னை தயார்படுத்தி கொண்டவள் அடுப்பை அணைத்துவிட்டு அவன் புறம் திரும்பி நின்றாள். மகாவும் பத்மாவும் கோவிலுக்கு சென்றிருந்தனர். வேதநாயகமோ தேவந்தியோ சமையலறை பக்கம் வரவே மாட்டார்கள். யாத்ரா எங்கோ வெளியே சென்றிருந்தான். இப்பொழுதே பேசி முடித்து விடலாம் என்ற எண்ணம் அவளுக்கு. இங்கே பாருங்க வர்மா என அழைக்க வந்தவள் கண்ணை மூடி திறந்து அந்த வார்த்தைகளை விழுங்கிக் கொண்டு, இங்கே பாருங்க சின்னையா, இனி நான் உங்க ரூம்க்கு வரமாட்டேன், வரவும் கூடாது, அது தப்பு. உங்களுக்கும் மகாவுக்கும் கல்யாணமாக போகுது. அவள் பேசிக்கொண்டிருக்கும் போதே இடைமறித்தவன், காதல் இல்லாம கல்யாணம் பண்ணிக்க முடியாது, இன்னும் நிறைய டைம் இருக்குது, பொறுமையா யோசிங்கன்னு நீதானே சொன்ன என்று திருப்பி வினவினான்.
ஆமாம், சொன்னேன்தான். நீங்க பொறுமையா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வர்ற வரைக்கும் நாம சந்திக்க வேண்டாம். உங்க மனசு சொல்லட்டும் நானா மகாவான்னு. அது வரைக்கும் நாம சந்திக்காம இருக்கிறது தான் நல்லது. இல்ல, என்னால இதுக்கு ஒத்துக்க முடியாது. உன்னை பார்க்காமல் என்னால் இருக்க முடியாது நந்து. ப்ளீஸ், எப்பவும் போல நீ என் ரூம்க்கு வா. ஒரு பெண் பிள்ளை தினமும் இரவு அவனது அறைக்கு தனியாக வந்தால் என்னென்ன அனர்த்தங்கள் நேரிடும் என்று உணர்ந்து கொள்ளும் நிலையில் அவன் இல்லை. ஐயோ, உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கணும்னு எனக்கு தெரியல வர்மா. நானே மனசளவுல போராடிட்டு இருக்கிறேன். உங்களை விட்டு கொடுக்கவும் முடியல, அடைக்கலம் கொடுத்த வீட்டுக்கு துரோகம் பண்ணவும் முடியல. இதுல நீங்களும் என் மனசை நோகடிக்காதீங்க. பேசிக்கொண்டே சென்றவளின் கண்களில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வழிந்து விழ சட்டென்று குனிந்து தன் இதழ்களை அந்த கண்ணீரின் மேல் பதித்தான் அபராஜிதன். ஏனோ அவனை விலக்கி தள்ள தோன்றவில்லை அவளுக்கு. விழிகளை மூடி மேலும் கண்ணீர் உகுத்த நொடி அவனது உதடுகள் அவளது இதழ்களை தேடி பிடித்து தஞ்சமடைந்தது. அந்த இதழொற்றல் இருவருக்குமே தேவையாக இருந்ததோ என்னவோ, சுற்றம் மறந்து சூழ்நிலை மறந்து ஒருவரில் ஒருவர் புதைந்து கொண்டனர். எப்படியோ முட்டி மோதி தனக்கான தேடலை அவளது இதழ்களில் கண்டறிந்து விட்டவனுக்கு அவளை விட்டு விலக மனமே இல்லை. அந்த முத்தத்தில் பெரும்பான்மையாய் சிதறி விழுந்தது என்னவோ காதல் மட்டும்தான். பெண்ணவளின் கண்ணீர் துளிகள் அவனது முத்தத்தோடு கலந்து இடம் மாறியது. மெல்ல அவளை விட்டு விலகியவன், நீ அழவே கூடாது, எதுக்கும் அழக்கூடாது. என்ன புரிந்ததோ என்னவோ அவளது அழுகை மட்டும் அவனை பலமாய் தாக்கியது. ப்ளீஸ் நந்து, நீ வராத இந்த சில நாளா எனக்கு நிம்மதியான தூக்கமே இல்லை. உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். நீ வருவேன்னு எனக்கு தெரியும். கலைந்திருந்த கூந்தல் ஒதுக்கி பேசிவிட்டு அங்கிருந்து வெளியேறிவிட்டான் அபராஜிதன். அவன் பேசிவிட்டு சென்று விட்டான். அன்று முழுவதும் குழம்பி போய் திரிந்தது என்னவோ நந்தினிதான். ஏக்கத்துடன் தன்னிடம் வேண்டுகோள் வைத்து சென்றவனை ஏமாற்ற அவளுக்கு மனம் வரவே இல்லை. செய்யும் வேலையில் கூட கவனம் வைக்காமல் மாற்றி மாற்றி செய்து வைத்து பத்மாவிடம் வாங்கி கட்டி கொண்டாள். இரவும் வந்தது. அனைவரும் உணவை முடித்துவிட்டு தத்தம் அறைக்குள் புகுந்துவிட மிச்ச வேலைகளை முடித்துவிட்டு ஹாலுக்கும் சமையலறைக்குமாய் நடந்து கொண்டிருந்தாள் நந்தினி. வேண்டாம் நந்தினி, போகாதே. இந்த உறவை இப்பொழுதே நிறுத்து. இதை வளர விடுவதனால் தேவையில்லாத சங்கடங்கள் மட்டும்தான் மிஞ்சும். மனம் எச்சரிக்க காதல் மனமோ அதை முண்டிக்கொண்டு வெளியே வந்தது. போ நந்தினி, உன் வர்மா இல்லாம உன்னால வாழ முடியாதுதான். இந்த உறவு எது வரைக்கும் போகுதுன்னு பார்ப்போம். அவர் மனசுல இருக்கிற காதலை உணர்ந்து கல்யாணத்தை நிறுத்தினா நிறுத்தட்டும். இல்ல மகா மேல இருக்கிற அன்பு உங்க காதலை ஜெயிச்சதுன்னா அதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நீ இங்க இருக்க வேண்டாம். அது வரைக்கும் உன் வர்மா கூட இருக்கிற நொடிகளை சேமிச்சு வச்சுக்கோ. ஒருவேளை அவர் இல்லாம உன்னோட மிச்ச வாழ்க்கையை கழிக்க நேர்ந்துச்சுன்னா அந்த நினைவுகளோடவே வாழ்ந்திடலாம். காதல் மனம் சுயநலமாய் எடுத்துரைத்தது. காதல் என்றாலே சுயநலம் தானே. அது எதை பற்றியும் சிந்திக்காமல் இன்று இந்த நொடிகளில் மட்டும் வாழச் சொன்னது. அவளும் அதன்படியே நடக்க முடிவெடுத்தாள். தன் முடிவில் தெளிவானவள் அதன் பிறகு யோசிக்கவில்லை. உறுதியான மனநிலையுடன் அபராஜிதனின் அறையை நோக்கி நடந்தாள். தொடரும்.